முனியும் தான் ஒன்றே ஈஸ்வரா. ஓம் சௌம் சிவாய நம ஓம் ஓம் சிவாய நம ஓம் ஓம் சிவாய நம ஐம் சிவாய நம ஓம் சிவாய நம ஸ்ரீம் சிவாய நம ஸ்ரீம் சிவாய நம ஓம் ஓம் சிவாய நம ஓம் க்ளீம் சிவாய நம. போடு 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 நான் போடு ஏசி போடு. இரண்டாம் தந்திரம் பதிவலியில் வீரட்டம் என்று தோன்றிய ஒரு பாடல். இது முன்னூற்றி நாற்பதாவது திருமந்திர பாடல். இறைவன் மறு கருணையில் ஆட்கொண்ட இடங்கள் மொத்தம் எட்டு இடங்கள். பிரம்மாவின் மூத்த குமாரன் தட்சன். அவன் தவம் இருந்தான். தவம் இருந்தவன் வானவர்கள் தமக்கு அடிபணிய வேண்டும் என்று நினைத்தான். அது மட்டும் இல்லாம வரமும் பெற்றான். அந்த பிரம்மாவின் வரம்னால
வேலை சொல்லி
சொல்லு, வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ஆள் வைக்க சொல்லு வைக்கல.
சரி மார்க் ஷீட்டு
ஓகே ஓகே சரி சரி பண்ணுங்க பண்ணுங்க கொடுத்துருங்க. ஆ பிஜி மட்டுமா யூஜி வாங்கியிருந்தா
இது இது எல்லாமே இருக்குது.
சூப்பர், வெரி குட் நம்பி
இது ஒகேஷனல் எல்லாம் மிஸ்ஸிங்.
பெரியங்க பெரியங்க ஓகே. தட்சன் இப்படி பிரம்மாவின் மூத்த குமாரனாகிய தட்சன் தவம் இருந்தான். வானவர்கள் எல்லாம் தனக்கு அடிபணிய வேண்டும் என்று ஒரு ஆர்வத்திலே வரம் பெற்றான். வரம் பெற்ற ஆணவத்தால் அண்ட சராசரங்களுக்கும் தலைவனும் ஆகிவிட்டான். பார்வதி தேவி தனது மகளாக அடைந்தான். பார்வதி தேவி ஈசனை கண்டால் தனது மாயை மறைந்து அவருடன் இணைந்து விட்டார். இப்போ அம்மாவுக்கும் தெரியல சிவபெருமானோடு சேர்ந்தது மாயை. தந்தையாகிய தனது சம்மதம் இல்லாமல் இறைவனுடன் இணைந்து விட்டான் என்ற கோபத்திலே இப்போ அப்பா பேச்சை கேட்காம போய் சேர்ந்துட்டாருன்னு கோபம் தக்கனுக்கு. அதனால என்ன பண்ண, இறைவனை அழிக்க வேண்டும் என்று தெரியாமல் மருமக பிள்ளை அழிக்க வேண்டும் என்ற கோபத்தினாலே மாபெரும் யாகம் செய்தான் தட்சன். அதில் இறைவனை அழைக்காமலும் தேவர்களுக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தை அவருக்கு தராமலும் கொலை குற்றத்திற்கு மேலான குற்றம் புரிந்தவன் ஆகிவிட்டான் தட்சன். அவன் குற்றத்தில் கோபம் கொண்ட இறைவன் பைரவர் அவதாரம் எடுத்தார். அவனது தலையை துண்டித்தார். வேள்வி தீயிலே போட்டி எரித்து விட்டார். அதன் பிறகு பார்வதி தேவியும் பிரம்மதேவரும் உலக நன்மைக்கு தட்சன் தேவை என்று வேண்டிக் கொண்டார்கள். இப்பொழுது சிவபெருமான் மனம் இறங்கி ஒரு ஆட்டின் தலையை எடுத்து தட்சனின் உடலிலே பொருத்தி அவன் வாழும்படி செய்தார். தட்சனும் தன அழிந்து இறைவனை வணங்கினான். இந்த புராணம் நிகழ்ந்த இடம் திருப்பறியலூர் என்று சொல்லக்கூடிய இடம். அதனால இதுல இருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம் பெற்ற மகளாக இருந்தாலும் அவளுக்கு வேண்டிய கணவனை அவள்தான் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்வது இறை விதி. அதிலே நமக்கு பிள்ளை என்று ஆணவப்படக்கூடாது என்பதற்கு சிவபெருமான் பார்வதி சேர்ந்த அந்த வாழ்க்கை தட்சனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தட்சன் எப்படி மருமக பிள்ளையை தன் மகளை கவர்ந்து கொண்டு விட்டானே என்று தெரியாமல் அவன் மீது கோபம் கொண்டு அவரை அழிக்க வேண்டும் என்று தவம் செய்தானோ, வேள்வி செய்தானோ, அதுபோல நாம் எல்லாம் செய்யாமல் தன் குழந்தைகள், பெண் குழந்தைகளுடைய ஆர்வத்தை நாம் பூர்த்தி செய்வதுதான் நல்லது என்பது அந்த காலத்திலேயே வகுக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சிவே சிவாவா. கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கிட்டு நிலையுலகுக்கு இவன் வேண்டும் என்று எண்ணி தலையை பறிந்திட்டு சந்தி செய்தானே. ஓம் நமச்சிவாய.